என்னடி இவளுக இப்போ மாப்பிள்ளை பார்க்க போயிருக்காளுக? ஆடி மாதம் யாராவது பொண்ணு மாப்பிள்ளை அப்படியெல்லாம் பார்க்க போவாங்களா? என்ன இவங்க புதுசு புதுசாக என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காளுக. இப்போ யாருங்கக்கா இந்த காலத்தில் ஆடி மாதம் ஆவணி மாதம் அமாவாசை பௌர்ணமி கிருத்திகன் எல்லாம் பார்க்குறாளுக. எவளும் ஒன்றத்தையும் பார்க்கறதில்ல, எல்லாம் அவ அவ இஷ்டத்துக்கு ஆடுறது தான். என்ற வீட்டு கழுதைக்கு ஆடி மாதம் பிறந்ததே தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இன்னும் அதுக்கான வேலை ஒன்றும் பண்ணலை பாருங்க. வீடு வாசல் எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது, அப்படி அப்படியே போட்டு எங்கேயோ ஒன்று டெய்லி ஊர் மேய போயிட்டே இருக்குங்க. ஆமாண்டி ராக்காய், என்ற வீட்லேயும் இதே நிலமை தான். நாமெல்லாம் அந்த காலத்தில் எப்படி இருப்போம்? ஆடி மாதம் வந்துச்சுன்னா வீடெல்லாம் சுத்த பத்தமாக நல்லா பூசி முழுகி நல்லா வீட்டெல்லாம் நல்லா நீட்டாக வச்சுட்டு பின்ன கோயிலுக்கு போகிறது என்ன, சாமிக்கு படையல் போடுறது என்ன, அது இதுன்னு ஆயிரத்தெட்டு வேலையை பண்ணிட்டு இருப்போம். இந்த காலத்தில் பாரு, ஆடி மாதம் வர்றதும் தெரிய மாட்டேங்குது, போகிறதும் தெரிய மாட்டேங்குதுங்கிற மாதிரியே இருக்காளுக. நீங்கள் வேறங்கா இவளுக்கு கோயிலுக்கே போக மாட்டேங்கிறாளுக, இல்லை இந்த லட்சணத்தில் இவளுக சமைச்சு சாமிக்கா படைக்க போகிறாளுக. நானும் விட்டுட்டேன், எவ்வளோ நாள் தான் இவ இப்படியே இருக்கான்னு பார்க்கலாம், இவளுக்கு எப்போ தான் இதெல்லாம் ஞாபகம் வருதுன்னு பார்க்கலான்னு சொல்லி தான் நானும் பொறுமையாக பார்த்துட்ருக்கேன். இல்லாட்டினா ஒரு நாள் வச்சு நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுடலான் இருக்கேன்.
என்ன கல்யாண பொண்ணு இப்படியே சும்மா உட்காந்துட்டு இருக்க, வேலை எதுவும் இல்லையா? வாங்கடி வாங்க உட்காருங்க.
வரதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன சும்மா இப்படியே உட்காந்துருக்க? அதான் மாப்பிள்ள வராராமே இன்னைக்கு. கொஞ்சம் போய் மூஞ்சிக்கு நல்லா இந்த தக்காளியோ பப்பாளியோ இந்த பீட்ரூட்டு அரிசி மாவு எல்லாமே கொஞ்சம் போட்டு மூஞ்சி ஃபேஸ் பேக் மாதிரி எல்லாம் போட்டு வைக்க வேண்டியது தானே.
ஆ பண்ணலாம் பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம். அதுதான் சாயங்காலம் தானே வருவாங்க. அம்மா எல்லாம் வந்துட்டு போயிட்டு வந்துடுவாங்க மதியானத்துக்குள்ள. அம்மா எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு நாலு மணிக்கா பண்ணலாண்டி, என்ன அவசரம்? என்ன எப்போவுமே மும்மூர்த்திகளாக வந்து நிற்பீங்க, எங்கே இன்னொருத்திய காணோம்? சுஜி எங்கடி? அவள் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன், நீங்கள் முன்னாடி போங்க அப்படின்னு சொன்னா அதனால தான் நாங்கள் வந்துட்டோம்.
என்னக்கா ஒரு மாசத்துக்கு முன்னாடி உன்னை பொண்ணு பார்த்துட்டு போனாங்களாமா, இப்போ வந்துட்டு மறுபடியும் ஓகேன்னு சொல்லி வராங்கன்னு சொல்லி அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன கதை?
அதுதாண்டி எனக்கும் தெரியல. அந்த மாலில் அந்த அவகிட்ட நான் எப்படி பேசினேன், அவள் வந்துட்டு அதுக்கப்புறமாவும் என்ன ஓகேன்னு சொல்லியிருக்கான்னா இது என்னன்னு எனக்கே புரியலையே. யாரு உன் நாத்தனார்காரி தானே? அவள் கொஞ்சம் எனக்கு டெரரான ஆளு மாதிரி தான் தெரியுது. நீ எதுக்கும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ.
அவங்க ஏதாவது பேசினா நீ அவங்கள சும்மா விடாதக்கா, நீயும் பேசி விடு. நீ ஒன்றும் அங்கே தப்பு பண்ணலையே, நாம எடுத்த பொருளுக்கு தான் அவங்க வந்து அதை கொடுன்னு கேட்டா அது எப்படி கொடுக்க முடியும் தானே நீ கேட்ட.
சரி விடுங்கடி, ஆகுறது ஆகட்டும், நடக்கிறப்ப எல்லாம் பார்த்துக்கலாம். சரி, நீ மாப்பிள்ளைய ஃபோட்டோட பார்த்துருக்கியா இல்லையா? நான் எங்க இருந்துடி கா பார்க்க, என்கிட்ட ஃபோட்டோவும் காமிக்கல ஒன்றும் காமிக்கல. ஏதாவது ஓகே ஆச்சுன்னா காமிக்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ திடுதிப்புன்னு மாப்பிள்ளை பார்க்க போகிறேன், மாப்பிள்ளை வீட்டை பார்க்க போகிறேன்னு சொல்லி போயிட்டாங்க. இனி ஈவினிங்கு மாப்பிள்ளை வரேங்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கே புரியலடி. எல்லாம் கட கட கடன்னு போயிட்டுருக்கு. என் வாழ்க்கை என் கையிலேயே இல்லை.
இதுதாங்க டிபிக்கல் அரேஞ்ச் மேரேஜுங்கிறது. இப்படிதான் இருக்கும் அரேஞ்ச் மேரேஜ்னா. நம்ம கிட்ட ஒன்றும் காமிக்க மாட்டாங்க, ஒன்னத்தையும் கேட்க மாட்டாங்க, ஒன்றும் பேச மாட்டாங்க, அவங்களா ஒரு முடிவு எடுப்பாங்க. திடீர்னு நாளைக்கு கல்யாணம்னு சொல்லி கூட்டிட்டு போய் நிக்க வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க.
ஏனுங்கக்கா உங்கள் வீட்டுக்காரர் இல்லைங்களா?
இருந்தாங்கம்மா, இப்போதான் வெளியே வேலை வந்துருச்சுன்னு சொல்லி போயிருக்காங்க. சரி நீ பாரு ராணி, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு சாயங்காலம் நம்ம போய் பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனார். இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தார். நீங்கள் வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அவர் போனார்.
ஆமாங்க்கா, எங்களாலேயே ஆம்பளை ஆளுங்க யாரையுமே கூட்டிட்டு வர முடியல. ஏன்னா நீங்கள் நேற்று சாயங்காலம் தான் திடுதிப்புன்னு சொன்னீங்களா, அதான் இந்த கோமதி அக்கா என்கிட்ட திடுதிப்புன்னு வந்து சொன்னோன்னே எல்லாத்துக்கும் வேலை இருக்கு பாருங்க, அதனால யாருமே வர முடியல. நாங்கள் வீட்டில் இருக்கிற பொம்பளை ஆளுங்க மட்டும்தான் வந்து பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போகலாமேன்னு சொல்லி தான் வந்தோம். ஆமாங்க, எங்கள் வீட்டுக்காரரும் வேலைக்கு போயிட்டார். நான் தான் நேற்றே சொன்னேன் இல்லைங்களா, அதனால் அவராலேயும் வர முடியல. அவர் இன்னைக்கு மதியானமோ இல்லை நைட்டோ தான் ஊருக்கே வருவார்.
பரவாயில்ல பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்களும் திடுதிப்புன்னு தானே சொன்னோம், எங்கள் மேலேயும் தப்பு இருக்குல்ல. நாங்கள் வந்துட்டு இன்னும் நேரம் கடத்திட்டே போக வேண்டாமேன்னு சொல்லி தான் இப்போ சீக்கிரம் என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து பண்ணி முடிச்சிடலாமேன்னு சொல்லி தான் சொன்னது. சரி நீங்கள் சொல்லுங்கள், வாங்க போங்கன்னே பேசிகிட்டு இருக்கோம். உங்கள் பேரெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியவே தெரியாதே, உங்கள் பேரெல்லாம் என்னன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் தான் அன்னைக்கு நீங்கள் வீட்டுக்கு வரப்பவே நாங்கள் யாரு என்னங்கிற விவரம் எல்லாம் சொன்னோமே.
அதெல்லாம் சொல்லி ஒரு மாதம் ஆச்சு இல்லைம்மா, அதெல்லாம் ஞாபகம் இருக்குமா, மறந்துட்டேனே.
சரி, அப்புறம் நானே சொல்கிறேன், சொன்ன மாதிரி ஒரு மாதம் ஆச்சு இல்லையா. நான் தாங்க பொண்ணோட அம்மா கோமதி. இவங்க எல்லாம் என் வீட்டு பக்கம் இருக்கிறவங்க, ஒரு விதத்தில் சொந்தக்காரங்க ஆக ஆகுறாங்க. அதனால் இவ லட்சுமி, அவ வந்துட்டு பெரிய பொண்ணு, அவ வந்துட்டு உமா, அவ வந்துட்டு சரசு. ஆமாம், நாங்கெல்லாம் சொந்தக்காரங்க தான். என்ன ரொம்ப நெருங்கின சொந்தம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தூரத்து சொந்தம் அவ்வளோதான். ஆனால் அப்படியே எங்கள் அக்கம் பக்கமாகவே இருக்கிறதுனால ரொம்ப நெருங்கின சொந்தத்துக்கு மேலே நாங்கள் இருக்கோம்.
பரவாயில்ல, என்னங்க நெருங்கின சொந்த தூர சொந்தம்னு சொல்லியிருக்க வேண்டியிருக்கு. யாராக இருந்தாலும் இப்படி வந்து நிற்க ஆள் வேணும்.
ஆமாம், இந்த காலத்தில் நெருங்கின சொந்தக்காரங்களே வந்து எதுக்கும் நிற்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. நீங்கள் தூரத்து சொந்தமாக இருந்தாலும் இல்லை அக்கம் பக்கம் இருக்கிறவங்களா இருந்தாலும் கூட இவ்வளோ ஒத்துமையாக இருக்கீங்களே, அதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க உங்கள் பொண்ணு தானே? உங்கள் மருமகன் வரலையா? அவரை கூப்பிடலையா? ஏன்க்கா என்னாச்சு? நாங்கள் ஏதாவது கேட்கக்கூடாது கேட்டுட்டோமா என்ன? ஆமாம் அதானே, நான் ஏதோ தப்பாக கேட்டுட்டேங்களாக்கா. நான் சும்மா உங்கள் மருமகன் எங்கே அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன்.
இல்லைங்கம்மா, நீங்கள் தப்பாக எதுவும் கேட்கல, சரியாக தான் கேட்டிருக்கீங்க. நாங்கள் தான் உங்ககிட்ட உண்மை எதுவும் சொல்லலை. சரி எல்லாம் ஏதோ முடிவானதுக்கப்புறம் சொல்லிக்கலாமேன்னு தான் பார்த்துட்டு இருந்தோம்.
என்னங்க்கா இவங்க என்னத்தையும் முழுங்கி முழுங்கி பேசிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும்?
அதானடி எனக்கும் தெரியல, இது என்னத்தை தான் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பரவாயில்லங்கக்கா, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. நாம எல்லாரும் ஒரே குடும்பமாக போகிறோம். எங்கள் சைடில் என்ன இருக்கோ அது எல்லாமே நாங்களும் உங்ககிட்ட எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் சொல்லிடுவோம். அதே மாதிரி உங்கள் பக்கமாக என்ன இருக்கோ அதையும் நீங்களும் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் சொல்லிடுங்க. இதில் என்ன இருக்குது? நாளைக்கு வெளியில இருந்து ஒரு ஆள் சொல்லி எதுவாக இருந்தாலும் தெரியறதுக்கு பதிலாக அது நீங்களே சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா நல்லது தானே.
சரிம்மா, அதுதாம்மா இதில் மறைக்க ஒன்றும் இல்லைங்க. என் பொண்ணுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க.
என்னது டிவோர்ஸ் ஆயிடுச்சா? ஏன்க்கா என்னாச்சு?
ஆமாம்மா, ஏன் அதை ஏன் கேட்குறீங்க? என் பொண்ணுக்கு எண்பது பவுன் போட்டு ஊரே மெச்சுற அளவுக்கு அப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அத்தனை சீர்சனத்தி அத்தனை தட்டுமுட்டு சாமான்னு ஒன்று விடாமல் அத்தனையும் வாங்கி கொடுத்தேன். கல்யாணத்தை அப்படி ஜாம் ஜாம்னு பண்ணி எல்லாமே துணி மணி ஒன்று விடாமல் அத்தனையும் வாங்கி கொடுத்து கல்யாணத்துக்கு அப்புறமாவும் அப்படி பார்த்துக்கிட்டோம் நாங்கள் என் பொண்ணு மாப்பிள்ளைய. ஆனால் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே என் மாமியார்காரிக்கு இவளை பிடிக்கல போல. ஏன்னா அவர் மாமியார்காரிக்கு அவள் அண்ணன் பிள்ளையை தான் அவன் பையனுக்கு கட்டி வைக்கணுங்கிற எண்ணம் இருந்திருக்கு போல. அந்த பையனுக்கும் அந்த எண்ணமே தான் இருந்திருக்கு போல. இவர் மாமனார் தான் வந்து இவளை பார்த்து பிடிச்சி போய் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க குடும்பத்துக்குள்ளே ஏதோ சண்டையாக இருந்தது. பின்ன அந்த பையன் வந்துட்டு கொஞ்ச நாள் என் பிள்ளை கூட வாழ்ந்தான். அதுக்கப்புறம் அவன் அம்மா பேச்சை கேட்டு அவனும் வேண்டான்னு சொல்லிட்டான். ரெண்டு பிள்ளைங்களும் ஆயிடுச்சு. ஒரே வீட்டில் அடி தடி சண்டை, என் பிள்ளை போட்டு அடிக்கிறது பண்ணுறது அப்படின்னே இருந்துட்டு இருந்தாங்க. நானும் வந்துட்டு சரி என்ன பண்ணுறது, என் பிள்ளை பொழைச்சா போதும், எனக்கு உயிரோட கிடைச்சா போதும்னு சொல்லி இந்த இந்த வீட்டு இந்த சம்மந்தமே வேண்டாம், இந்த இதே வரவே வேண்டான்னு சொல்லி வந்துடுமான்னு சொல்லிட்டோம். அவளும் அப்படியே சொல்லி வந்துட்டா.
ஏங்கா நீங்க பேசி பார்த்து ஏதாவது பிள்ளைய சேர்ந்து வாழ வச்சிருக்க வேண்டியது தானே? தனி கொடுத்தனமாவது வச்சிருந்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது இல்லைங்கக்கா?
தனி கொடுத்தனமும் வச்சோமா, மாமியார் கூட இருந்தால் தான் பிரச்சனையாகுதே, என் புள்ள தனியாக போய் வாழ்ந்தாலும் நிம்மதியாக வாழுமேன்னு சொல்லி அவளுக்கு போட்ட அந்த எண்பது பவுன் நகையும் விற்று இடத்த வாங்கி அதே பணத்தில் வீடு கட்டி எல்லாம் தனியாகவும் வாழ்ந்துட்டு நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் அவன் மாமியார்காரி வந்து அவன் புருஷன்கிட்ட இல்லாது பொல்லாது எல்லாம் சொல்லி புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட பிரச்சனையை மூட்டி விட்டு பின்ன ஆகவே ஆகாதுன்னு சொல்லி விட்டுட்டே வந்துட்டோம்மா. அது மட்டும் இல்லாமல் அது இது செய்வன பில்லி சூனியம் அது இது எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்கம்மா. அவங்க கொஞ்சம் கூட சரியே இல்லை. இந்த மாதிரி ஆளுங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் என் பிள்ளைய அங்கே கொடுத்தே இருந்திருக்க மாட்டேன்.
சரி, அதுக்குன்னு இப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஆகுமாக்கா? பிள்ளைக்கும் சின்ன வயசு தான், ரெண்டு சின்ன சின்ன பிள்ளைங்களே வச்சிருக்கு. நீங்க பார்த்து உடனே வேற இடத்துலயாவது பார்த்து வேற ரெண்டாவது கல்யாணமாவது பண்ணி கொடுத்துருக்கலாம்ல.
ஆமாம்மா, அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு தரணும். நாங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் பார்த்துப்போம். அதுக்கப்புறம் அவளை யாருமா பார்த்துப்பா? அவள் அவள் பசங்க வளர்ந்து பெருசாகி போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் குழந்தை குட்டின்னு ஆகி போயிடுவாங்க. பின்ன இவ தனியாக இருந்துருவா பார்த்தீங்களா? அதனால இவளுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து கட்டி கொடுக்கணும். தம்பி கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா தான் இவளுக்கு பார்த்து பண்ணணுமா. ஆனால் என் பிள்ளை யார்கிட்டயும் ஒத்த ரூபா கேட்டு நிற்காதுமா. அவளே போய் அவளே சம்பாதிச்சது தான் அவளை பார்த்துக்கிறா, அவள் பிள்ளைங்களையும் பார்த்துக்கிறா. எங்கள் வீட்டில் ஒரு பேருக்கு எங்கள் கூட தான் இருக்கா. மற்றபடி அவள் செலவெல்லாம் அவளே பார்த்துக்கிறா. அவள் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது பண்ணுறது எல்லாமே அவளே தாம்மா பார்த்துக்கிறா. சரி விடுங்க, அவள் தலையெழுத்து ஆகிறது ஆகட்டும். இப்போ நான் என் பையனையும் பார்த்து ஒரு பிள்ளைய கட்டி வச்சிட்டேன்னா என் கடமை முடிஞ்சுதுமா. நான் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன். அதான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி விட்டுடலாமேன்னு பார்க்குறேன்.
சரி, அப்ப மாப்பிள்ளைய வர சொல்லுங்க.
விக்கி, விக்கி வா சாமி.
வாங்க, எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஆ வணக்கங்கப்பா. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் ரொம்ப சூப்பரா இருக்கேன். நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க?
நாங்களும் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம் தம்பி.
இவ தான் என் பையன் விக்கி, விக்னேஷ்குமார். நாங்கள் விக்கி விக்கின்னு தான் கூப்பிடுவோம். இவனுக்கு மேலே ஒருத்தன் இருக்கான், இவன் அண்ணன் ராக்கி. அவன் பேர் ராஜேஷ். அதனால அவனை ராக்கி ராக்கின்னு கூப்பிடுவோம்.
மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்கலாங்களா?
நீங்க கேட்கறத பார்த்தா என்னை இன்டர்வியூ எடுத்து தான் செலக்ட் பண்ணுவீங்க போல. கேளுங்க கேளுங்க, என்ன வேணுமோ கேளுங்க.
ஆமா, பின்ன கேட்க வேண்டாமா? உங்க வீட்ல இருந்து வந்து உங்க அக்கா மட்டும் எங்க பொண்ணுகிட்டயே எவ்வளவு கேள்வி கேட்டாங்க. அப்ப நாங்களும் மாப்பிள்ளை கிட்ட கேள்வி கேட்கறது தானே முறை.
சரி சரி கேளுங்க. நீங்க என்ன கேட்க போறீங்க? என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை, எவ்வளோ சம்பளம், இப்படி தானே கேட்பீங்க. அதுக்கு நானே ஆன்சர் சொல்லிடுவேனே. என் பேரு விக்னேஷ். நான் வந்துட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். எனக்கு மாதத்துக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபா சம்பளம். வேற என்ன தெரியணும் உங்களுக்கு?
பரவாயில்ல, மாப்பிள்ளை நல்லா ஜாலியான டைப்பாக தான் இருப்பீங்க போல. ஆமாம், அவன் ரொம்ப சோஷியல் டைப். எல்லாருக்கிட்டையும் நல்லா ஜாலியாக சோஷியலாக தான் பேசுவான், பழகுவான். அப்போ ரொம்ப நல்லதா போச்சு. ஏங்க மாப்பிள்ளை சார், உங்களுக்கு ஆட தெரியுங்களா? ஆட தெரிஞ்ச கொஞ்சம் ஆடி காமிங்களே.
தனியா எப்படிங்க ஆடுறது? யாராவது கம்பெனி கொடுங்க. நீங்க வரீங்களா ஆடுறதுக்கு? உங்க கூட சேர்ந்து ஆடுறேன்.
ஐயோ, நான்லாம் வரலப்பா.
ஆ, அப்போ என்னாலேயும் ஆட முடியாது.
சரி, ஆடாட்டினா போகுது, ஒரு பாட்டாவது பாடுங்களேன்.
பாட்டா? அதுவும் எனக்கு யாராவது ஒருத்தர் பாடி காமிச்சாதானே எனக்கு பாட வரும். நீங்க யாராவது பாடுங்க, நான் பாடுறேன்.
மாப்பிள்ளை எல்லாத்துக்கும் ஜோடி கேட்பாரு போல. மாப்பிள்ளை, உங்களுக்கு பார்த்த ஜோடி அங்கே வீட்டில் இருக்கு. நாங்கெல்லாம் ஏற்கனவே வேற ஒருத்தவங்களுக்கு ஜோடி ஆனவங்க. சும்மா எங்களை ஜோடி போட்டு பாடுறதுக்கும் ஆடுறதுக்கும் கூப்பிடாதீங்க, பின்ன பிரச்சனையாயிரும். அவளுக்கு அப்படிதான் உங்களை ஏதாவது சும்மா கிண்டலாக வம்பெழுத்துட்டே இருப்பாங்க. அவளுக்கு பேசுறத எதுவும் நீங்கள் கண்டுக்காதீங்க. சும்மா அவளுக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க மாப்பிள்ளை.
ஆனா நாங்க வம்பிழுத்தாலும் எங்களுக்கு ஈடா அவரும் எங்களை வம்பிழுத்துட்டே இருக்காரே. பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம பிள்ளைக்கு ஏத்த ஆளுதான்.
என்ன கோமதி, உனக்கு மாப்பிள்ளை எல்லாம் பிடிச்சிருக்கா? என்ன ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே உட்காந்துருக்க, ஏதாவது பேசு. ஆ, பிடிச்சிருக்கு லட்சுமி. மாப்பிள்ளை நம்ம பூஜாக்கு ஏற்ற ஆளாக தான் இருக்காரு. நல்லா பேசுறது, நல்லா ஜாலியாக இருக்காரு. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்காரு. எனக்கும் மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் என்ன, சாயங்காலம் உங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கிளம்பலாமா? நேரமாகுது இல்லையா? இப்படியே பேசினா இவங்க மூணு பேரும் ஏதாவது பேசி மாப்பிள்ளை கிட்ட வம்பிழுத்துட்டே இருப்பாங்க. ஆ சரி, கிளம்பலாம் லட்சுமி. சரிங்க அக்கா, அப்போ நாங்கள் கிளம்புறோம், நேரமாகுது இல்லையா? நீங்கள் சாயங்காலம் அப்படியே வீட்டுக்கு வந்துருங்க எல்லாருமே, சரியா?
சரிங்கம்மா, அப்போ நாங்கள் வந்துடுறோம்.
வணக்கம்ப்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்புறம் இதில் வர கதை வந்துட்டு தொண்ணூறு சதவீதம் உண்மையான கதைப்பா. அந்த உண்மையான கதையை வச்சு தான் இப்போ நாங்கள் இதை போட்டுட்டு இருக்கிறது. அப்புறம் வந்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு லைக் போட்டுருங்கப்பா. நீங்கள் தான் நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்க நீங்களே ஒரு லைக் போடாமல் இருந்தீங்கன்னா வேற யார் நமக்கு போடுவாங்க? அதனால ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.